ஃபைனலாக அன்னாசி பழ கேசரி ரெடி. பாருங்கள், கேசரி பயங்கரமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் நல்லா இருக்குதான்னு. சூப்பராக இருக்குல்ல அன்னாசி பழ ஃப்ளேவர்லாம் வருது.
ம். <laughs> நீ சொன்ன மாதிரி அரைச்சி ஊற்றணும்ல, அதனால.
ம் அரைச்சி தான் ஊற்றணும். நீங்கள் அரைக்காத அப்படியே துண்டு துண்டாக போடலாம்னு சொன்னீங்க.
ஆ. ம்.
அப்படிலாம் போடக்கூடாது. அரைச்சி இந்த மாதிரி ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா கல்யாண வீட்டில் சாப்பிட்டுருக்கேன் நான் அன்னாசி பழ கேசரி.
ம். அதே மாதிரியே இருக்குதா?
சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது ஃப்ளேவர். என்ன வறுத்துட்டு இருக்கிறா?
அம்மா அண்ணாச்சி பழம்.
வறுத்து
அடுத்து கேசரி செய்ய போகிறோம். அண்ணாச்சி பழம் கேசரி அக்காட்ட சொல்லி செஞ்சு தர சொல்லிக்கிறேன்.
ஆ அதாவது அன்னாசி கேசரி செய்ய போகிற
ஆமாம், இம்மா நன்னாச்சி.
இம்மா அண்ணாச்சா?
ம்.
பாருங்க, அன்னாசி அறுத்து அன்னாசி கேசரி செய்ய போகிறோம். பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு.
கொஞ்ச நேரமாக ரெஸ்ட் விட்றீங்களா?
ஏன் இன்னைக்கு சண்டே தானே?
சண்டேன்னா உங்களுக்கெல்லாம் சண்டேவாக இருக்குது, செய்ய செய்ய சாப்பிட்டு.
ம்
எனக்கு தான் ரெஸ்ட்டே இல்லை.
காலையில் அது இதுன்னு குழம்பு வச்சு இப்போ வந்து எங்களுக்கு கேசரி.
ம். மீன் குழம்பு தொட்டு கூட பார்க்கல ஒருத்தர்.
சாப்பாடு செஞ்சால் தொட்டு பார்ப்போம் ஒன்மேட்டுக்கு.
ம். இப்போ வந்து அன்னாசி பழம் கட் பண்ணி கேசரி செய்கிறோம்.
ம்
ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அன்னாசி பழம் கேசரி செய்கிறோம். எப்படி வருதுன்னு தெரியல.
பார்க்கலாம்.
ஆ.
அழகாக சீவிட்டான் கிருப்பு. கிருப்புக்கு அன்னாசி பழம் சீவுறதுனா நல்லா பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
ம்
எப்படி போடணும்னு தெரியல. அரைச்சி போடணுமா இல்லை
தான் தெரில.
பீஸ் பீஸாக போட்டுடலாம்.
பீஸ் பீஸாவா?
ஆ டேஸ்ட் வருது கொஞ்சம் அரைச்சி போட்டா.
ம், சின்ன சின்ன.
அரிசியா?
அரைச்சி.
அண்ணே
அரைச்சி இதே அந்த ஃப்ளேவர் இறங்கும் கட் பண்ணி போட்டாவே.
ஆ சரி சரி, ஏதோ ஒன்று பண்ணுங்க, கட் பண்ணி கூட போடுங்க.
ம். எப்படி வரப்போகுதுன்னு தான் தெரில டேஸ்ட்டு.
ம்
எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். ஓகே.
ஓகே.
ம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா?
ம் ரவை, நெய், முந்திரி, திராட்சை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோமே.
என்னென்னா அன்னாசி பழம். எங்கே இருக்குது நெய்? ஆ இருக்குதுடா.
ம் இருக்கிறது தான் சொன்னேன்.
இருக்கிறதா சொன்னியா?
ம்
ஓகே ஓகே, அவ்வளோதான். இது கட் பண்ணி முடித்ததும் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமேட்டு இது பண்ண வேண்டியதுதான்.
ம் ம்
ரெண்டு பீஸ் போட்டால் போதும் தானே?
ம் ஒரு பழத்தையே கட் பண்ணணும்.
ரெண்டு பழமும் ஐம்பது ரூபா தாங்க, பரவாயில்லம்மா.
ம்
ரெண்டு ஐம்பது ரூபாயா? பரவாயில்ல, இனிக்கணும்.
ம் இனிக்கும் இனிக்கும்.
இது வந்து டெக்கரேஷனுக்கு. கே கேசரி செஞ்சு முடிச்சதும் இப்படி வைக்கணும்.
சொன ஒட்டிக்குமே.
ம்.
தள்ளு தள்ளு நெல்.
திராட்சையா?
ம்
நெய், திராட்சை, இது என்ன முந்திரி.
பாதாம் அப்படியே போட்டுருட்டா
ம்
நாலு பாதாம்.
என்ன பண்ணுறப்ப?
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இதுலேயே அன்னாசி பழமும் போட்டு ட்ரை ரோஸ்ட் மாதிரி கொஞ்சம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு கேசரி செய்ய ஆரம்பிக்கணும்.
அன்னாசி பழத்தை ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கணுமா?
அப்படித்தான் நினைக்கிறேன்.
ம்
கொஞ்சமாக தானே போடணும்,
ம் போதும் போதும்.
போதும். நிறையா போட்டு நல்லா இல்லைன்னா
ம்
போடவும் நம்ம தானே. அதுலேயே நெய் இருந்தது, முந்திரி திராட்சை வதக்கின நெய், அதுலேயே நல்லா வதக்கி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும்.
ஆ
தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் இன்னொரு டம்ளர் ஊற்றிக்கலாம்.
என்ன கொதிக்குதாட்டங்கண்ணே?
ஆ கொதிச்சிருச்சு.
ம்
சின்ன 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 பீஸாக போட்டிருக்கணும் மாட்டேங்குது. நல்லா வெந்து வரணுமா? ம்
தெரியலையே எனக்கும்.
நம்மளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? கேசரி அன்னாசி சி அன்னாசி பழ கேசரி வேணும், அது வேணும், அது வேணும்னு ஆரஞ்சு கலர் கேசரி பவுட்ரு தான் இருக்குது.
இது என்ன மிளகா பொடி போட்ட மாதிரி போட்டு வச்சுக்கிற?
மஞ்சள் கலர் தான் போடணும் பைனாப்பிள் கேசரிக்கு.
ம் ம்
நம்மக்கிட்ட இல்லையே. இதில் போட்டிருந்த அன்னாசி பழம் வந்து பாதி எடுத்து இப்படி அரைச்சாச்சு, போட்டுக்குவோம்.
போட்டுரு, அதுலேயே போட்டுடணுமா?
ம் அது சூடாகவே இருக்குது. நீங்கள் இது இப்படிலாம் போட்டு அரைச்சிடாதீங்க, மிக்சி போயிடும். இது வந்து இந்த ஃப்ளேவருக்கு இந்த புளிப்பு ஃப்ளேவர் வருமா?
ம் சர்க்கரை போட்டுரு.
கையே வைக்க முடியல, சூடு மாதிரி. கேசரி தான் இருக்குது. கேசரிங்கிறேன், அன்னாசி பழம். இப்போ வந்து ரவையெல்லாம் கொட்டிக்கலாம். அரை கப். ஏதாவது வீடியோ பார்த்து செஞ்சுருந்தா கூட இருக்கும். ஓகே, சிம்மில் வச்சுருவோம்.
சர்க்கரை அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே, இது கொதிக்கிட்டோம்.
ம்.
ஒரு ஆள் ஆரம்பிச்சுட்டு போய் தூங்கிட்டு இருக்குது.
கிருப்பாவா?
இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு.
ம்.
என்ன ஒன்று மஞ்சள் கலர் நல்ல கேசரி. சர்க்கரை வந்து அரை கப் ரவைக்கு முக்கால் கப்பு சுகர். தண்ணி கொஞ்சம் நல்லா இதாகி வரட்டும்.
ம் இப்பயே ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு.
ம் டேஸ்ட்டு நீங்கள் தான் பார்க்கணும். ஒரே ராவடி அன்னாசி பழ கேசரி செய்ய தெரியாதவளை பிடிச்சிக்கிட்டு செய்ய செய்யன்னா எப்படி செய்ய தெரியும்? எனக்கு தெரிஞ்ச மாதிரி. ஓகே, பிடிக்குமா?
ம். பிடிக்கிறதுனால தான் கேட்குறோம்.
இதுக்கு மேலே கேட்பீங்க.
ம் சாப்பிட்டு பார்த்துட்டு கேட்போம். நல்லா இருந்துச்சுண்ணா.
அன்னாசி பழம் பாரு, எந்த இதுலேயும் தத்த சோடு இருக்காது, நம்ம இதில் தான். பாதி அரைச்சி ஊற்றி வச்சு நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுனால பீஸ் பீஸாக. இப்போ சர்க்கரை போடலாமா?
ம் போட்டுரு.
ஆ, இன்னும் லைட்டாக வேகணும் மாட்டேங்குது.
ம். ம்.
இப்போ வந்து சர்க்கரையெல்லாம் கொட்டிடலாம். ஆ, நிறைய ஸ்வீட் வேணுமா இல்லை?
ஓரளவுக்கு மீடியமாக இருந்தால் போதும்.
அப்படின்னா இது போதும்.
ம்.
இது திருப்பியும் தண்ணியாக ஆகும்.
ம்.
நம்மக்கிட்ட மஞ்சள் கலர் கேசரி பவுடர் இல்லாதனால ஆரஞ்சு கலர்
அது எதனா இருந்தால் என்ன, நான் நம்மளுக்கு கேசரி மாரி இருந்தால் சரி.
கேசரின்னு பேர்.
ம் ம்.
ஓ, திரும்ப நல்லா வராதுன்னு போய் படுத்துக்கிட்டோம்.
ம்.
ஃப்ளேவர் வருதா?
ம்.
ம் ரெண்டுமே அவ்வளோதான், கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து ஏலக்காய் ரெண்டு போட்டுக்கலாம் பிச்சு. இதோட விதெல்லாம் இதுக்குள்ளே போயிடுச்சு, இதில் வச்சதுனால முந்திரி பாதாமுக்குள்ளே.
ம்.
அவ்வளோதான், அன்னாசி பழ கேசரி ரெடி. ஃபுல்லாக அன்னாசி பழமாகவே தான் இருக்கும்.
இதுதான் அன்னாசி பழ கேசரி.
அன்னாசி பழ கேசரினா இப்படி அன்னாசி பழமாக இருந்தால் பைனாப்பிள் நல்லா இருக்குதுல்ல பார்க்க.
ம் ம் ம்
வெறும் அன்னாசி பழமாகவே இருக்குது பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. முந்திரி திராட்சை போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
கேசரி
பேரிச்சம்பழம்லாம் போடுவாங்க.
டேஸ்ட் எப்படின்னு தெரில.
டேஸ்ட்டு இப்போ நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க.
ம்
ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நெய்யெல்லாம் போய் தனியாக வரணும். வாரத்துலலாம் இருக்குது பாருங்க. ம் வெந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, பவுலில் போட்டு எனக்கு கொஞ்சம் தா, சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இதுன்னு.
உனக்கு தான் பைனாப்பிள் போடவா?
ம் ம் போடு. தான் pineapple kesari
Ready.
ready. Pineapple kesari செம்மையாக இருக்குது.
ம் இரு, முந்திரி ஒன்று டெக்கரேஷனுக்கு வச்சுருவோம்.
ம் முந்திரி திராட்சை, ஓகே.
சரி, பாதாம்.
ஃபைனலாக அன்னாசி பழ கேசரி ரெடி. பாருங்கள், கேசரி பயங்கரமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் நல்லா இருக்குதான்னு. சூப்பராக இருக்குல்ல அன்னாசி பழ ஃப்ளேவர்லாம் வருது.
ம் நீ சொன்ன மாதிரி அரைச்சி ஊற்றணும்ல, அதனால.
ம் அரைச்சி தான் ஊற்றணும். நீங்கள் அரைக்காத அப்படியே துண்டு துண்டாக போடலான்னு சொன்னீங்க.
ஆ ம்
அப்படிலாம் போடக்கூடாது. அரைச்சி இந்த மாதிரி ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா கல்யாண வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன் நான் அன்னாசி பழ கேசரி.
ம் அதே மாதிரியே இருக்குதா?
சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் இது ஃப்ளேவரு.
ம் Okay, bye.
Okay, bye.